Hello Fire Facts channel viewers, இப்போ நம்ம சண்டே ஸ்பெஷலில் இப்போது Chicken Manchurian பார்க்க போகிறோம். சிக்கன் 65 ஆல்ரெடி பண்ணி காமிச்சாச்சு. அதில் இந்த ஐட்டம்ஸ் வச்சுருக்கிறது வந்து மஞ்சூரியன் பண்ணுறதுக்கான ஐட்டம்ஸ். ஸோ அதுக்கு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் சேர்த்து அரைச்சது வச்சுருக்கு. அதுக்கப்புறமேட்டு ஒரு big table spoons, 2 big tablespoons of soya sauce வச்சுருக்கு. அப்புறம் வந்து கிளிசனிங் வர்றதுக்காக 1 teaspoon of brown sugar, எந்த சுகர் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ஆஃப் கார்ன்ஃப்ளவர் வச்சுருக்கு. ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சமாக ஒரு பெரிய ஆனியன் குட்டி குட்டியாக கட் பண்ணது. அதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப் ஆர் மேகியில் ஸ்பைசி கெச்சப் கிடச்சதுனாலும் நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரை பண்ணும்போது மஞ்சூரியன் ஐட்டம்ஸ்க்கோசரம் இது வச்சுருக்கோம். எப்படி பண்ண போகிறோன்னு, சில்லி ஆயில் இருந்ததுன்னா நீங்கள் சில்லி ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இதுக்கும் 1 to 2 tablespoon oil போடுறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஆனியன் போட்டுக்கலாம். இதுக்கு உப்பு தேவையில்லை, ஏன்னா நம்ம சோயா சாஸ் எடுத்து வச்சுருக்கோம். சோயா சாஸில் உப்பு இருக்கும். லோ சால்ட் சோயா சாஸ் அப்படி எது இருந்தாலும் கூட அதில் உப்பு இருக்கும். அதனால் தேவைப்பட்டவங்க தான் போட்டுக்கணும். நான் உப்பு சேர்த்த போகிறது கிடையாது. வெங்காயம் லேசாக வதக்கும் போதே 1 டீஸ்பூன், 8 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். இதில் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணலாம், டக்குன்னு ஆகிடும். பாருங்கள், எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு, ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இந்த ஆனியனும் இது மட்டும்தான் நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்புறம் நம்ம சேர்த்த போகிற ஹெல்த்தி காம்போ ஆஃப் பெப்பர்ஸ் ரொம்ப ஒன்றும் ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை. Because நமக்கு அதோட ஃபைபரும் வேணும், வெஜிடபிள்ஸும் வேணும். நல்லா மிக்ஸ் ஆகும்போது மஞ்சூரியன் சூப்பராக இருக்கும்.
நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம எந்த சால்ட்டோ இல்லை மோனோசோடியமோ எதுவுமே கலக்கலை, இது மட்டும்தான். இது வந்து கெச்சப் ஆர் சில்லி சாஸ் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் சோயா சாஸ் போட்டிருக்கோம். இது வந்த உடனே இதில் பாதி சிக்கன் 65க்கு எடுத்து வச்சாச்சு, மீதி தான் இதில் கலக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தாள் அதையும் போட்டுடுறேன் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு. இப்போ தான் வந்து மேஜிக் மூமெண்ட் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் சுகரும் ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் தண்ணியில் வார்ம் வாட்டரில் கலந்து வச்சுருக்கு. அது காமிச்சது இன்க்ரீடியன்ஸில் பார்த்துருப்பீங்க. ஜஸ்ட்டு சுகர் அண்ட் இதை அப்படியே இதில் வச்சு சேர்த்துட்டோம்னா, சேர்த்துட்டு கலந்ததும் அப்படியே பளபளன்னு ஹோட்டல் மஞ்சூரியன் வந்துடும். நிறைய கிரேவி வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சாஸை மட்டும் சேர்த்திக்கலாம். பட் இதுதான் ரெடியாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ட்ரை ஆகும். நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ கிளிசனிங்காக கலர்ஃபுல்லாக Chicken Manchurian இப்போது ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸும் இல்லாமல் வீட்டில் வெரி குவிக்காக ரெடி பண்ணிடலாம். இது தாராளமாக வந்து 6 பேருக்கு சாப்பிட்றதுக்கு 6-7 பேர் சாப்பிட்லாம். நான் சொன்ன மாதிரி பாதி சிக்கன் 65 சின்ன குழந்தைங்களுக்காக எடுத்து வச்சாச்சு. மேலே ஜஸ்ட்டு கொத்தமல்லியை டெக்கரேட் பண்ணுறதுக்கு ஆட் பண்ணிடுவோம். மற்றபடி வேறு எந்த இன்க்ரீடியண்ட்டும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிடுவோம். அவ்வளோதான். சூப்பரான சிக்கன் 65 ரெடி. செய்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers. Bye bye.